தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் தலைமையில் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சனநாயக தமிழரசு கட்சியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
வடக்கிலேயும் தெற்கிலேயும் தமிழ் சிங்கள மக்கள் கண் துறக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. சிங்கள மக்கள் சிலவரிலே கடந்த 76 வருஷமாக ஆட்சி செய்தவர்கள் தங்களுடைய இருப்பை அழித்து நாட்டை கொள்ளையடித்து முற்று முழுதாக ஸ்ரீலங்கா அரசையே பங்குரோத்து நிலைமைக்கு இறக்கி இருக்கிறதாக நினைக்கக்கூடும். அதனாலே அவர்களை ஓரம் கட்டுவதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கமாக அவர்கள் சில வேளையிலே கருதக்கூடும். ஆனால் அந்த பார்வை தவறு. இன்றைக்கு இருக்கிறவர்கள் அவர்கள் எதிர்பார்க்கின்ற வகையிலே அந்த 76 வருஷ வரலாற்றை திரும்பவும் அவர்களிடம் கொண்டு வர மாட்டார்கள் என்று நினைப்பது மிகவும் தவறான ஒரு பார்வை.